வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். நாட்டில் தரமான மருத்துவ சேவைகள் அனைவருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டுமென குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கடலோர காவல்படையின் திறனை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை போட்டிச் சூழலை இளையோர் எதிர்கொள்ளும் வகையில் அமைந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி ஆட்சியின்போது பின்பற்றப்பட்ட தவறான மதுபான கொள்கை காரணமாக தில்லி அரசுக்கு 2000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கு தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை, பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தரமான மருத்துவ சேவைகள் அனைவருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டுமென குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பாட்னா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் நூற்றாண்டு விழாவில் உரையாற்றிய அவர், சிறிய நகரங்களிலும் நவீன மருத்துவ வசதிகளை ஏற்படுத்த வேண்டுமென்று தெரிவித்தார். மருத்துவக் கல்லூரிகளில் ஆராய்ச்சிப் பணிகளை அதிகரிக்க வேண்டுமெனவும் அவர் கேட்டுக் கொண்டார். கடந்த சில ஆண்டுகளில் பீகார் மாநிலத்தில் சுகாதார வசதிகளை மேம்படுத்த அம்மாநில அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தற்போதைய தொழில்நுட்ப யுகத்தில் மருத்துவத் துறையிலும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது அவசியம் என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் ஆகியவை மருத்துவ செயல்பாடுகளை எளிமையாகவும் துல்லியமாகவும் மாற்றியிருப்பதாக அவர் தெரிவித்தார். சென்னை, ஹைதராபாத், மும்பை, இந்தூர் ஆகிய நகரங்கள் சிறப்பு சிகிச்சை மையங்களாக திகழ்ந்து வருவதாகவும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். கடலோர காவல்படையின் திறனை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலோர காவல்படையில் வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி அவர் பேசினார். வரும் நிதியாண்டில் கடலோர காவல்படைக்கு 9676 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இது முந்தைய நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டதை விட 26.6% அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது உலக அளவில் மிகச்சிறந்த திறன் கொண்ட கடற்படையில் ஒன்றாக இந்திய கடலோர காவல்படை திகழ்வதாக அமைச்சர் தெரிவித்தார். சைபர் தாக்குதல், தரவு கசிவு, ரேடார் இடையூறுகள் உட்பட பல்வேறு தொழில்நுட்ப அச்சுறுத்தல்களை கடலோர காவல்படை எதிர்கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக திரு ராஜ்நாத் சிங் கூறினார். கிராமப்புற கைவினைப் பொருட்கள் தயாரிப்புகளை ஊக்குவிக்க வேண்டுமென்று மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா ஹாட்டில் சரஸ் கைவினைப் பொருள் கண்காட்சியை அவர் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்து பேசினார். இந்த கண்காட்சியில் சுய உதவிக் குழுவினர் பெருமளவில் பங்களித்துள்ளதாகவும் அவர்களது தயாரிப்புகளுக்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டுமென்றும் கேட்டுக் கொண்டார்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் டாக்டர் சந்திரசேகர் பெம்மசானி, மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக கூறினார். நாட்டின் முன்னேற்றத்தில் மகளிரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது என்றும் அவர்களது தயாரிப்புகள் சர்வதேச சந்தையை எட்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கண்காட்சியில் 30 மாநிலங்களைச் சேர்ந்த சுய உதவிக் குழுக்கள் அரங்குகளை அமைத்துள்ளன. தேசிய கல்விக் கொள்கை போட்டிச் சூழலை இளையோர் எதிர்கொள்ளும் வகையில் அமைந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விளாங்குறிச்சியில் தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையில் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் கல்வி நிலையங்களை அதிகரிப்பது, மருத்துவ படிப்புகளுக்கான சேர்க்கையை அதிகரிப்பது, புதிய பல்கலைக்கழகங்களை உருவாக்குவது உள்ளிட்டவற்றுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டை வல்லரசாக்கும் முயற்சியில் இளைஞர்களின் பங்களிப்பு அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் கேலோ இந்தியா, ஃபிட் இந்தியா திட்டங்களை மத்திய அரசு முன்னெடுத்து வருவதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதத்தில் 16 லட்சத்திற்கும் அதிகமானோர் இணைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தை காட்டிலும் 9.69% பேர் கூடுதலாக டிசம்பர் மாதத்தில் இணைந்திருப்பதாக அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 18 வயதிலிருந்து 25 வயதுக்கு உட்பட்ட தொழிலாளர்கள் 4,80,000 பேர் புதிதாக இணைந்திருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நாளை நிறைவடையவுள்ள நிலையில் இன்றும் லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். அதிகாலை முதல் மாலை 4 மணி வரை 97,21,000 பேர் திரிவேணி சங்கமத்தில் நீராடி உள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. இதுவரை 64 கோடியே 33 லட்சம் பேர் புனித நீராடி உள்ளதாகவும் அம்மாநில அரசு கூறியுள்ளது. நிறைவு நாளான நாளைய தினமும் அதிக அளவில் பக்தர்கள் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்தில் பக்தர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மகா கும்பமேளாவின் ஒரு பகுதியாக செக்டார் 4இல் டிஜிட்டல் கண்காட்சி மையம் நடைபெற்று வருகிறது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஹாலோகிராம் உள்ளிட்ட தொழில்நுட்பங்களின் உதவியுடன் புராண கதைகள் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனை 3,50,000த்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டுள்ளதாகவும் இதன் மூலம் 1 கோடியே 75 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. இந்த டிஜிட்டல் கண்காட்சி மையத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பூட்டான் மன்னர் திரு ஜிக்மே கேசர் நம்கியேல் ஆகியோரும் கண்டு களித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் முந்தைய ஆம் ஆத்மி ஆட்சியின்போது பின்பற்றப்பட்ட தவறான தில்லி மதுபான கொள்கை காரணமாக அரசுக்கு 2002 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கு தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தில்லி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்த தணிக்கை அறிக்கையில் முந்தைய ஆட்சியின்போது குறிப்பிட்ட சிலருக்கு மதுபான கடை நடத்துவதற்கான உரிமம் வழங்கும் வகையில் மதுபான கொள்கை திருத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கொள்கை காரணமாக அரசுக்கு போதிய வருவாய் கிடைக்காததுடன் போலி மதுபானங்களை ஒழிக்க முடியவில்லை என்றும் உரிய எண்ணிக்கையில் சில்லறை விற்பனை கடைகள் திறக்கப்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மறைவின்போது தில்லியில் சீக்கியர்களுக்கு எதிராக நடைபெற்ற கலவரம் தொடர்பான வழக்கில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சஜன்குமாருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தில்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா திரு சஜன்குமார் மீதான குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டிருப்பதால் அவரை கடந்த 18ஆம் தேதி குற்றவாளி என அறிவித்திருந்த நிலையில் இன்று இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த கலவரத்தின்போது தில்லி சரஸ்வதி விகார் பகுதியில் தந்தையும் மகனும் கொல்லப்பட்ட வழக்கில் அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பீஜாப்பூர் மாவட்டத்தில் 9 நக்சலைட் தீவிரவாதிகள் இன்று காவல்துறையினர் மற்றும் ரிசர்வ் காவல்படையினர் முன்னிலையில் சரணடைந்தனர். இவர்களில் 4 பேரை பிடித்துத் தருவோருக்கு 23 லட்சம் ரூபாய் சன்மானம் தரப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சரணடைந்த நக்சலைட்டுகளுக்கு மாநில சரணடைதல் மற்றும் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் தலா 25,000 வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. பெங்களூருவில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி குஜராத் அணிகள் மோதுகின்றன. பெங்களூருவில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டி நாளை குஜராத் மாநிலம் வதோதராவில் தொடங்குகிறது. இந்திய வீரர்கள் 165 பேர் இப்போட்டியில் கலந்து கொள்கின்றனர். America, Australia, England, Ilangai, Korea, Antigua, Barbuda உள்ளிட்ட நாடுகள் இப்போட்டியில் பங்கேற்கின்றன.
புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஷூட் அவுட் முறையில் 2-1 என்ற கோல் கணக்கில் நெதர்லாந்து அணியை வென்றது. ஆடவர் பிரிவில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தரமான மருத்துவ சேவைகள் அனைவருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டுமென குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கடலோர காவல்படையின் திறனை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை போட்டிச் சூழலை இளையோர் எதிர்கொள்ளும் வகையில் அமைந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி ஆட்சியின்போது பின்பற்றப்பட்ட தவறான மதுபான கொள்கை காரணமாக தில்லி அரசுக்கு 2000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கு தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை, பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.